உலகம் போற போக்குகளை நினைக்கிற போது நாளைய தலைமுறை வாழ்வதற்கு வழி இருக்கா இந்த தமிழ்நாட்டில்? இந்த உலகத்துல என்னென்னமோலாம் நடந்து கொண்டிருக்கு உலக நாடுகள்லேயே தெரியுமா உங்களுக்கு? உலக நாடுகள்லாம் தமிழுக்கு சங்கம் வச்சிருக்காங்க. ஐயா மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க, கொஞ்சம் கேளுங்க.
சொல்லுங்க ஐயா.
உலக நாடுகள் எல்லாம் தமிழுக்கு சங்கம் வச்சிருக்காங்க.
ஆமா.
நான் இப்ப சிங்கப்பூர் மலேசியா போய் வந்தேன்.
ஆமா தெரியும்.
சிங்கப்பூர்ல மட்டும் பதினேழு சங்கம் இருக்கு தமிழுக்கு சங்கம்.
ஓஹோ.
தமிழுக்கு சிங்கப்பூர்ல பதினேழு சங்கம் இருக்கு தமிழ் சங்கம். ஆனா சிங்கப்பூர்லையும் பல நாடுகள்லையும் தமிழ் சங்கத்தை நிறுவிய அந்த பெரியவர் தமிழ்நாட்டுல தமிழ் சங்கம் வைக்கணும்னு அனுமதி கேட்டாரா? அனுமதி இல்லைன்னு மறுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய வேதனை, வெக்கம். தமிழ்நாட்டுல தமிழுக்கு சங்கம் இல்லை. ஆனா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மதுரை, இந்த தமிழகம். ஆனா இன்றைய நிலை தமிழுக்கு சங்கம் வைக்க அனுமதி இல்லை என்பது உண்மையான விஷயம். வலைதளத்துல பதிவாகிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட வேதனையான நாட்டில் நம்மளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தமிழர்கள் அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ் படிக்க தெரியல, எழுத தெரியல. இப்ப உள்ள தலைமுறைக்கு பன்னெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல தமிழ் பாடத்துல அது மொழி பாடமாக இல்லை, விருப்ப பாடமா மாறி போச்சு. என்னன்னு யாராவது கேட்டிருக்கோமா? என்னன்னு யாராவது அதை பத்தி பேசியிருக்கிறோமா? எப்படி வளரும் நம்மளும் நம்மளோட பிள்ளைகளை எப்படி வளர போறோம்? வேதனை தான்.